அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து உறவினை அமைத்திடும் நாளினை நாளினை உறவினை அமைத்திடும் அன்பினார் கொண்டு சேர்ப்போம் குடிகளும் மொழிகளும் இனங்களும் பல்வகை குவியுமை கண்டமுற்றும் குடிகளும் மொழிகளும் இனங்களும் பல்வகை குவியுமை கண்டமுற்றும் கூட்டுற ஒன்றினால் வாழுமே அல்லாது கூட்டுற ஒன்றினால் வாழுமே அல்லாது கொடுமையால் வாழ்வதில்லை கொஞ்சும் குரல் எனினும் அது குரல் அளவோ பஞ்சின் மொழி எனினும் அது பண்பின் மொழி அளவோ துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார் துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார் அஞ்சும் பகை அலரும்படி அஞ்சும் வகை அலரும்படி அண்ணா உரை சொன்னார் அண்ணா உரை சொன்னார் ஆண்டுக்கொரு புதுமை தரும் அறிவு திருமாறன் ஆட்சிக்கு ஒரு வழிகூறிடும் அரசு கலைவாணன் மீண்டும் தமிழ் முடிசூடிட மீண்டும் தமிழ் முடிசூடிட விரையும் படைவீரன் தேனார் செந்தமுள்ள முதை திகட்டாமல் செய்தவன் மைத்தியில் வேக தேனார் செந்தமுள்ள முதை திகட்டாமல் செய்தவன் மைத்தியில் வேக போனார்வோ கட்டுமென பொழிந்த திருவாய் போனார்வோ கட்டுமென பொழிந்த திருவாய் தீயிர் புகைந்து போக புகைந்து போக மானார்தம் முத்தமிடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக மானார்தம் முத்தமிடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக தானே என் தமிழினுமேல் தடம் பார்த்து போகும் இடம் தனிமைதானே தானே என் தமிழின் மேல் தடம் பார்த்து போகும் இடம் தனிமைதானே